ஃப்ரெண்ட்ஸ், நெடுஞ்சாலைத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆஃபீஸர் லெவலில் அந்த போஸ்டிங் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு வந்து எங்கேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா, so National Highways Authority of India தான். So Ministry of Road Transport and Highways department தான். ஸோ போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து டெப்டி மேனேஜர் கேட்டகரிக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக வந்து சொல்கிறேன். அதை பார்த்துட்டு கரெக்டாக வந்து இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் டெப்டி மேனேஜர் கேட்டகரிக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தமாக வந்து ஒரு அறுபது வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட் வந்து எப்படி இருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் பர்சனாலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு வந்து அதிகபட்சம் முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டெஸ்ட் வந்து யார் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா யூபிஎஸ்சி மூலியமாக தான் இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு மீட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Permanent government job. So selection process வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் டெஸ்ட், அதுக்கப்புறம் பர்சனாலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து யூபிஎஸ்சி மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், இப்போ நான் காமிச்ச மத்தியில் ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. N H A I dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸோ கூகுள் குரோம் இல்லைனா வந்து மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸில் வந்து நீங்கள் போய் இதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போனது எபோட்டஸ்ன்னு இருக்கும். அதில் போய் தான் நீங்கள் வந்து ரெக்யூர்மெண்ட் வேரி வேகன்சின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கரண்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து, உங்களோட மார்க் ஷீட்லேருந்து, உங்களோட கேஸ்ட் சர்டிஃபிகேட்லேருந்து, டிகிரி சர்டிஃபிகேட்லேருந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃபைல் சைஸில் வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி, ஸோ இதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்களோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் யூனிக்யூ ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷனோட அக்னாலஜ்மெண்ட் அது எல்லாமே வந்து வரும். அதையுமே நீங்கள் வந்து இதில் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி இதில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது எல்லாமே இதில் ஸ்டெப்ஸில் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.